இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர்.
இத்தனை வருஷமா நம்ம மக்களுக்கு உடல் நலத்திற்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி தீங்குன்னு சொல்லிட்டு இருந்த மதுபானங்களை பத்தின ஒரு முக்கியமான ஆய்வை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து இன்னைக்கு ஒரு மருத்துவ பட்டியலை வெளியிட்டிருக்காங்க.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம்.
Old Monk, Dutchman, Bacardi lemon, M C V S O P அப்படின்ற முக்கியமான சில வகையான பிராண்டுகள்ல உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை
என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற போடா.
பத்து வருஷ ரிசர்ச்சுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சீனா மற்றும் யூஎஸ் சம்பந்தப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, மனிதர்கள் மீது நடத்தப்பட்ட சோதனையில எழுபது சதவீதம் சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த மதுபானங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை நாம ஏன் நோய்களுக்கு எதிராக மாற்று சக்தியா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப
இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, இதத்தான் குடிக்கணும். பாரு, தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் மஞ்சளா இருக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமா?
வாய மூடுற.
ஓல்டு மங்க் ரம்ல கிட்னி சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் தீர்வான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சு வெளியிட்டிருக்காங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
டச்மன் அப்படின்ற பிராண்டி வகையான மதுபானம் இன்னைக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான நோய்களுக்கும் மிக முக்கியமான மருந்தா பயன்படுத்தப்பட்டு இருக்குன்னு சொல்லி சீன ஆய்வாளர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான தகவலை அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை.
குடிக்காதவங்க தான் அதிகமா இதய சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டு வேகமா இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இப்ப ஒரு மருத்துவ அறிக்கை வெளியிட்டிருக்கு. இதெல்லாம் யார் இவ்வளவு வருஷமா மூடி மறைச்சு வச்சாங்க ஒரு மிக முக்கியமான கேள்வியையும், அப்படி மறைச்சு வச்சவங்களுக்கு எதிராக நான் அணு ஆயுத போரவே உருவாக்குவேன்னு சொல்லி வடகொரிய அதிபர் நேற்றைய செய்தியில அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. வட கொரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்டு உலக அளவுல டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிராண்டு தான் விஸ்கி சிக்னேச்சர். சிக்னேச்சர்ல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கிறதுனாலையும் ரத்த அணுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமா சரி செய்யக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கக்கூடியதான் அவங்களே வந்து முக்கியமான அறிக்கையில நீங்க வெளியிட்டிருக்காங்க.
எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம் எல்லாம் விஸ்கி விஸ்கி.
பக்காடி லெமன் போன்ற மதுபானங்கள்ல கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு முழுமையான தீர்வு தரக்கூடிய முக்கிய வேதிப்பொருள் இருப்பதாகவும் தவறான வழியில பயன்படுத்தினா கண்ணுக்கே ஆபத்துன்ற நிலைமையில சொல்லியிருக்காங்க.
Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன மாச?
எதுக்கு வர்ற எல்லா பேரும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
என்ன தவறான முறைனா, எந்த வகையான மதுபானங்கள் குடிச்சாலும் தண்ணீருடைய அளவை ரொம்ப குறைவா பயன்படுத்தணும்னா, குறைவா பயன்படுத்தினாதான் மதுபானங்களுக்குள்ள சத்துக்கள் முழுமையாக நம்ம உடம்புக்கு கிடைச்சு நம்மளோட நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியும் திறனும் நம்ம உடம்புல இயற்கையாவே வரும்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவ ஆய்வாளர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா வெளிப்படுத்தியிருக்காங்க. இவ்வளவு
பிராந்தி எப்படி குடிக்கணும்னு பழகிக்க. முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு,
ஐயோ சொன்னா கேளுங்கண்ணே, வேணாண்ணே, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, வேணாண்ணே.
இடையில பேசப்படாது. விஷத்தை பத்தி எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும் சொல்லிட்டேன். பேசாமல் பாருப்ப.
அண்ணா அண்ணா விஷம்னு அண்ணா சொன்ன கேளுங்க அண்ணே.
இது எப்படி?
முக்கியமான மதுபானங்களை நாம ஏன் ஒரு விஷமாக நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம் சொல்லுங்க? இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்குல்ல? தயவு செஞ்சு இதெல்லாம் சொன்னாலும் நம்பாதீங்க. இதெல்லாம் சும்மா உங்களை நம்ப வைக்கிறதுக்காக சும்மா சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் தான்.
ஐயோ
மதுரைக்காரன் சொன்னா அது உண்மையாதான் இருக்கும்னு நம்புறோம், படிச்சவன் சொன்னா கரெக்டா இருக்கும்னு நம்புறோம், நல்லா பேசுனா நல்லவன் நம்புறோம். இன்னைக்கு உடல் நலத்தை கெடுத்து சமுதாயத்தை கெடுத்து நாசமா போறதுதான் இந்த மதுபானம். எப்பவுமே மது ஒரு ஸ்லோ பாய்சன் தான். நல்லது, ஊட்டச்சத்து, எதிர்ப்பு சக்தி இப்படிலாம் சொன்னோன்னே மதுவே ஒரு மருந்தா பார்க்க உங்களுக்கு தோணுது இல்லை? அப்ப
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
விஷம் அப்படித்தானே இருக்கும், விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
அது தூரம் தூக்கி போடுங்க, இல்லைன்னா குறைச்சிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு மனசும் உடல் ஆரோக்கியம் எல்லாமே நல்ல ஒரு நிலைமைக்கு திரும்பும், சரியாகும். ஏன் உயர்வான நிலத்துக்கு போவீங்க.
நான் முதல்ல சொல்ல வேண்டியதுதானடா.
எங்க என்ன சொல்ல விட்டீங்க? ஏக்குனீங்க, தம்முனீங்க, தூக்கி அடிச்சிட்டீங்க.
டேய் சட்டியாச்சு விட்டுருக்கா நாயே.
அண்ணே இதெல்லாம் நல்லா இல்ல, என் விஷத்தையே குடிச்சிட்டு என்னையே திட்டுறீங்க. இது.